இனிய காலை வணக்கம். Nagulavathi Thillaithevan, லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். தொண்டரஞ்சு களிறு மடக்கி சுரும்பார் மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யுமிடம் என்பதால் வண்டு பாட மயிலாட மான் கன்று துள்ளி வர கெண்டை பாய சுனை நீர் மொட்டலரும் கேதாரமே. தரிக்கிறேன் காய வாழ்க்கையை சங்கரா போற்றி, வான விருத்தனே போற்றி, எங்கள் விடலையே போற்றி, ஒப்பில் ஒருத்தனே போற்றி, உம்பர் தம்பிரான் போற்றி, தில்லை நிறுத்தனே போற்றி, எங்கள் நிர்மலா போற்றி போ எங்கள் நிர்மலா போற்றி போற்றி. செங்கணா போற்றி, திசைமுகா போற்றி, சிவபுர நகரில் வீற்றிருந்த அங்கனா போற்றி, அமரணா போற்றி, அமர தலைவனே போற்றி, தங்கனான் மறைநூல் சகரதும் கற்றோன் சாட்டியங்கூந்தருளும் அங்கநாயகனே போற்றி, ஏழிருக்கை இறைவா போற்றி போற்றி. சீரும் திருவும் பொழிய சிவலோகநாயகன் செவடிக்கு ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உளரும் உளர களரவுரை உமைவள வாழனுக்காய் பாரும் விசும்பும் அறிய பரிசு நாம் பல்லாண்டு கூறிடுமே. என்றும் இன்பம் பொங்கும் இயல்பினோடு ஒன்று காதலித்துள்ளம் ஒங்கிட மன்று ஆடியாரவர் வான்புகழ் நின்றது நிலவு உலகலா. ஆம். திருப்புகழ் படிக்கும் சிந்தை வலுவாலை ஒருத்தரை மதிப்பதில்லை உந்தன் உறவாலே பொறுப்பறை மிக பொருது என்று மயில் மீதே தரித்ததொரு நின்ற திருத்தணியில் நின்ற பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கோமுறை அரசு செய்க குறைவிலா துய்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.